வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வேழ முண்ட விழா கனி அது போல மேனி கொண்டு வியாபக மயலூரி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உனைந்து விடாதருள் புரிவாயே. மாள அன்றம நீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா காள கண்டன் உமாபதி தருபாலா காள கண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வேழ முண்ட விழா கனி அது போல மேனி கொண்டு வியாபக மயலூரி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நாளும் மிண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உனைந்து விடாதருள் புரிவாயே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா.